நீங்கள்லாம் கஞ்சி குடிச்சிட்டு வாழ்ந்தவங்க தானே. அந்த வா வேர்டு கேட்கும்போது எப்படி இருக்கும் பாருங்கள். நேற்று பிக் பாஸ் பார்த்தேன், நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் எனக்கு ஒன்றும் தெரியல, எல்லோரும் இந்த கானா வினோத்துக்கு ஏன் இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு. அவங்க எப்போ பாரு கமருதீனுக்கும் பார்வதிக்கும் என்ன பண்ணுவாங்க, ஒரு ஜால்ராவே இருக்காங்க. ஒருத்தங்க பேச வந்தாங்கன்னா அது முழுசாக கேட்கணும். அவங்க தன்னோட பதில் சொல்ல வரும்போது இவர் பேச விடாமல் பண்ணுறது, இதெல்லாம் அநாகரிகம் தானே. என்ன இருந்தாலும் அவங்கள பார்க்கும்போது கொஞ்சம் ஃபீலிங்காக தான் இருந்துச்சு. பட் அது தப்பு தானே, ஒரு பொண்ணை அந்த அளவுக்கு பண்ணக்கூடாதுல்ல. எனக்கு என்னமோ திவ்யாவை கொஞ்சம் நல்லதாக தெரியுது, தெரியல. ஆனால் இந்த பார்வதி, கமருதீன், வினோத்து இவங்கெல்லாம் ஏன் இப்படி இருக்காங்கன்னு தெரியல. இந்த அமித்தை பார்த்துக்கோங்க, எவ்வளோ நல்லவங்களாக இருந்தாங்க, திடீர்னு ஏன் இப்படி ஆகுனாங்க இவங்களுக்கு சப்போர்ட்டிவாக? சரி, பீப்பிளை எல்லாம் அட்ரஸ் பண்ணி இருக்க வேண்டியதுதான், அதுக்காக இந்த அளவுக்கு இருக்கணுமா? இருக்கக்கூடாது. நேற்று எபிசோட் நல்லா தான் இருந்துச்சு. பாவம் ரம்யா எவிக்ட் ஆகிட்டாங்க. வியானா கிட்டே இவங்க பேசவே இல்லை. என்ன பண்ணுறது? எனக்கு கனியை பிடிக்காது தான். ஆனால் இந்த ரம்யா போகும்போது என்ன சொல்லாங்க, ரொம்ப நடிக்காதீங்க, யாராக இருந்தாலும் அப்படி சொல்லக்கூடாது, அது தப்பு தானே. ஒருத்தங்களுக்கு முன்னாடி நீ ரொம்ப நடிக்காதன்னு சொல்லக்கூடாது. அது ரொம்ப ஹர்ட்டிங்காக இருந்துச்சு. கமருதீன் பார்வதியை பார்க்கும்போது ஃபீலிங்காக இருந்தாலும் அது அவங்களுக்கு தேவை தான். இன்னும் அவங்க திருந்துவான்னு நினைக்கிறீங்களா? திருந்தவே மாட்டாங்க. ஒரு சோலை எப்படி இருக்கணுங்கிறது கூட தெரியாதா? ஒருத்தங்களை எப்படி அட்ரஸ் பண்ணி பேசணுங்கிறது கூட தெரியாதா? நேற்று பார்க்கல எபிசோட் நல்லா தான் இருந்துச்சு. எல்லாருக்கும் நல்லா தான் கொண்டு போனார் விஜய் சேதுபதி சார். அப்புறம் இன்றைக்கி ஒரு எவிக்ஷன் இருக்குது. வியானா வெளியே வந்துட்டாங்க, பாவம். என்ன அவங்க ஃபேமிலி ரொம்ப டார்ச்சர் பண்ணதுனால வெளியே வந்துட்டேன்னு சொல்கிறாங்க. பட் தெரியல, என்ன இருந்தாலும் வெளியே போன ரம்யாவுக்கும் வியானாவுக்கும் ஆல் the best.